ஆடுகின்ற மாரியம்மாவே.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
காற்று முழுதும் கருணை காட்ட இந்த பாருலகை ஆளுகின்ற மாரியம்மாவே. நிகழ்ச்சியினுடைய நிறைவாக இந்த தமிழையும் தமிழ் அன்னையையும் தமிழ் மண்ணையும் வாழ்த்தி வணங்கி வாழ்த்து பாடலோடு நிகழ்ச்சி நிறைவேறும். தொடர்ந்து நிகழ்வில் கலந்து கொண்ட அத்துணை பேருக்குமான நினைவு பரிசினை திருக்கோயில் நிர்வாகத்தை சார்ந்தவர்களும் தாமரை நண்பர்களும் வழங்க உள்ளார்கள். நிறைவாக வாழ்த்து பாடல். மனமே மனமே ஆடவா, இந்த மண்ணின் தமிழை பாடவா. நிலவே நிலவே ஆடவா, இந்த நித்தம் தமிழை பாடவா. ஆதிய ஓவியம் தமிழை அன்போடு தினமும் பாடவா. வாழ்க சுதந்திரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழிய வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் என்றென்றும் வாழியவே. கற்றோரை இகழ்ச்சி செய்யாதே, அந்த கனவிலும் கலையை தரவாரே.
பொருளே வாழி,
காரண பொருளே வாழி, காரண குருவே வாழி,
காரண குருவே வாழி, கடாட்சகம் தன் அருள்வாய் வாழி,
கலாச்சலம் தன்னருள்வாய் வாழி, பாரில் சிறக்கும் தெய்வம்
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் வாழி,
பழனியின் கிரியோன் வாழி,
பார்த்தோருக்கும் கேட்டோருக்கும் படித்தோருக்கும் ஆடினோருக்கும் பாடினோருக்கும் சபையோருக்கும் வாழியோ வாழி.
வாழியோ வாழி.
பாலதண்டாயுதபாணிக்கு வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோல்முறை அரசு செய்க,
அரோகரா. குறைவில்லா உயிர்கள் வாழ்க,
நன்முறை அரங்கலோத
நற்றவம் வேள்வி மல்க,
மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகம், மேன்மைகள் செய்வ நீதி
விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகள் தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துறை எய்தாய் போற்றி,
பாகம் போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆறிரு தடங்கோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்கை கூறு செய் தனிவேல் வாழ்க, முப்புறம் வாழ்க, செவ்வேல் ஏறிய அன்னையை வாழ்க, யானை தன்னங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்,
வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குசா பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார் பொருதிங்கில்லையே. அன்னை மாரியம்மனை தொழுவார் பொருதிங்கில்லையே. அன்னை அனுப்பர்பாளையம் மாரியம்மனை தொழுவார் பொருதிங்கில்லையே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் என்னை கருத்தை சொல்லா பிழையும் தொழா பிழையும் தொதியா பிழையும் எல்லா பிழையும் ஒரு பெருவாயச்சியே அம்பமே அப்படின்னு பாருங்க. இதுகால் வரை சீரும் சிறப்பும் பேரு புகழுமிக்க அனுப்பர்பாளையம் முதலில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஐநூறு ஆண்டு காலம் பழமை வாய்ந்த மாரியம்மன் திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகம் நிறைவுற்று தொடர்ந்து ஒரு கலை நிகழ்வாக கொங்கு மண்ணுடைய பண்பாட்டையும் நாகரிகத்தையும் உலகெங்கும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற பேரூர் ஆதீனத்தினுடைய திருக்கரங்களால் தமிழ் மணம் விருது பெற்று ஐந்தாயிரம் கலைஞர்களை கொண்டு உலக சாதனை படைத்த பவளக்கொடி கும்மியாட்டத்தினுடைய நிகழ்வினை இங்கு ஏற்பாடு செய்த திருக்கோயிலுடைய நிர்வாகத்தினருக்கும் தாமரை நண்பர்களுக்கும் இந்த நிகழ்வுக்காக பல்வேறு வகையிலே முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்கின்ற எனது அருமைக்குரிய நண்பர் வி கே பாலன் அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து நிகழ்வினை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிற அத்தனை சொந்தங்களுக்கும் நிகழ்வு
சரி, நான் இவருக்கு இந்த நம்பருக்கு எந்த கால் கீழ் பண்ணிடாதீங்க.
இந்த நிகழ்விலே நேற்றைய தினம் வாட்ஸ்அப்பில் தகவல் தெரிவித்து இன்று நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட எனது அருமை குழந்தைகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இணையாசிரியர் பெருமக்களுக்கும் நிகழ்வினை நேரலை செய்து கொண்டிருக்கின்ற ஓகே கதிர் யூடியூப் சேனலுக்கும்
எதை பண்றதுனால இவருக்கு பண்ணு. ஃபோட்டோஸ் மட்டுங்களா?
Kongu news nine, Kongu news nine.
Kongu news தம்பி அவர்களுக்கும் நல்லதொரு பம்பை வாசித்துக் கொண்டிருக்கின்ற இடிவிளக்கம் ராஜேஷ் அவர்களுக்கும் நிகழ்வினை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நிறைந்த நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வினை சிறப்பாக ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த எஸ்ஆர்எஸ் சவுண்ட் சர்வீஸ் சுப்பிரமணியன் அவர்களுக்கு தாமரை நண்பர் குழுவினுடைய தலைவர் வி கே பாலசுப்ரமணியம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்.
என்ன?
இன்றைய ஒலி ஒளி அமைப்பு மிகவும் அற்புதமாக இருந்ததுங்க. ஒவ்வொரு இடத்துல எங்களுக்கு மைக்கு தான் பிரச்சனை. மூன்று மணி நேரம் தொடர்ந்து பாடினாலும் கூட அலுப்பில்லாமல் மிக தெளிவான குரலை பாடுகின்ற ஒலி ஒளி அமைப்பை கொடுத்த ஒலி ஒளி அமைப்பாளர்களுக்கு டி கே பாலன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிற உங்களுடைய பலத்த கைதட்டலோடு நிகழ்வில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்குமான நினைவு பரிசினை திருக்கோயிலுடைய நிர்வாக குழுவினரும் அருமை சகோதரர்களும் வழங்குகின்றார்கள். திருக்கோயிலுடைய நிர்வாக குழுவை சேர்ந்த அன்பர் பெருமக்களை அழைக்கின்றோம்.
தமிழரின் பாரம்பரிய கலையான
அப்படியே அவுத்து எடுத்து கொடுங்க மாப்பிள, அவுத்து எடுத்து கொடு மாப்பிள.
இந்த கும்மி ஆட்டத்தினை ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் அழிவில்லாமல் இன்றளவும் மக்களிடையே இந்த சிறப்பான ஒரு கலையை கற்றுக் கொடுத்து அற்புதமாக உலகமெங்கும் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கக்கூடிய இந்த குழுவின் தலைவர் அம்மன் விஸ்வநாதன் அவர்களுக்கும், இந்த கலைக்கு கலைக்கு என்பது வயதில்லை என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே, பறைசாற்றுகின்ற வகையிலே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த கலையினை கற்று மிக உற்சாகமாக அனைத்து பகுதிகளுக்கும் சென்று தங்களது நடன திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நடன கலைஞர்களுக்கும் இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சியினை, ஒரு பாரம்பரியமான இந்த நிகழ்வினை இந்த மண்ணிலே அரங்கேற்றுவதற்கு, மக்களிடத்திலே கொண்டு போய் சேற்று சேற்றுவதற்கு எங்களுக்கு அனுமதி வழங்கிய கோயில் கமிட்டி நிர்வாகிகளுக்கும், இதற்காக ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த மணிகண்டன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் மிக அழகான முறையிலே இசையமைத்து அனைவருக்கும் உற்சாகம் அளிக்க அளித்த இசையமைப்பாளர்களுக்கும் மற்றும் கருப்பராயன் வேடம் அணிந்து அனைவரை உற்சாகப்படுத்திய மகேஷ் அவர்களுக்கும், மற்றும் காவல்துறையை சார்ந்த நண்பர்களுக்கும் தாமரை நண்பர்கள் சார்பாக எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்தபடியாக
ஏன் மாப்பிள மூஞ்சி மறைக்கிற? ஏன் மூஞ்சி மறைக்கிற?
மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த கும்மியாட்ட குழுவின் நடன கலைஞர்களுக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில சிறப்பு சேர்க்கும் வகையில் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க நமது ஊர் தாய்மார்களை அன்புடன் அழைக்கின்றோம். எனக்கு பார்வையாளராக இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் வாங்க, நம்ம ஆடின கலைஞர்களுக்கெல்லாம் நினைவு பரிசு கொடுத்துடலாம். எனக்கு தாய்மார்கள்லாம் வாங்க, ஆடின கலைஞர்களுக்கெல்லாம் சிறப்பு பரிசு கொடுக்கலாம். நீங்க தான் வரணும், வாங்க. நீங்க நான் வரைக்கும் இருந்து பார்த்தீங்க, ரொம்ப சிறப்பாக ஆடி இருந்தாங்க. அவங்களுக்கு நாம தான் சிறப்பு சேர்க்கணும். வாங்க, நீங்க எல்லாம் வாங்க, தாய்மார்கள்லாம் வாங்க, எல்லாருமே வாங்க. ஏன்னா தாய்மார்கள்லாம் எல்லாருமே வாங்க. நம்ம சிறப்பாக ஆடின நம்ம நடன கலைஞர்களுக்காக சிறப்பு சேர்க்கும் வகையில நாம தான் பரிசு கொடுக்குறோம். வாங்க, நீங்களா வாங்க. அக்கா வாங்கக்கா, எல்லாம் வாங்க.
இந்த சிறப்பான ஒரு தருணத்தில் நமது பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினுடைய நடனமானது கும்மியாட்ட நிகழ்வானது தொடர்ந்து மூன்று மணி நேரம் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு இந்த
ஏப்பா வழி விடுங்க, அவங்க வந்துட்டு தாய்மார்கள்லாம் வந்துட்டு கொடுங்க,
இந்த அரியதொரு நமது சிவன் பார்வதியினுடைய நிகழ்வுகளை விளக்குகின்ற இந்த புத்தகத்தை நமக்கு அன்பளிப்பாகவும் நினைவு பரிசு வழங்க பெரிய கவுண்டர்காடு தோட்டம் பாலசுப்ரமணியம் என்கிற மணி அவர்களுக்கு தாமரை நண்பர்கள் குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போய் கொடுங்க, தாய்மார்களுக்கு கொடுங்க.
அண்ணா அண்ணா ஆண்மைகள்லாம் அப்படியே நினைவு பரிசை வாங்கிட்டு அப்படியே உட்காருங்க.
ஏன்னா ஆடுனவர்களுக்கு கொண்டு போய் கொடுங்க, தாய்மார்களுக்கு போங்க. ஏன்னா நீங்க போங்க, பொதுமக்கள் போங்க.
பொதுமக்கள் போய் ஒவ்வொரு புக்கை எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க.
ஏன்னா பொதுமக்கள் தான் கொடுக்கணுங்க. தாய்மார்கள் எல்லாம் போய் ஆடின கலைஞர்களுக்கு சிறப்பிச்சுவாங்க, நினைவு பரிசு கொடுத்து சிறப்பிச்சுட்டு வாங்க.
எனக்கு பொதுமக்கள் வந்து அந்த புக்கை வாங்கி ஆடின கலைஞர்களுக்கு கொடுங்க. எனக்கு புக்கு வாங்கினவங்க ஆடினவங்களுக்கு கொடுங்க.
ஆடின கலைஞர்களை கொண்டு போய் கொடுங்க, சிறப்பிங்க. இன்ன வரைக்கும் நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க, எவ்வளவு சிறப்பா ஆடி இருக்காங்க.
ஏனுங்க ஆடினவங்களுக்கு கொடுங்க, போங்க, ஆடினவங்களுக்கு கொடுங்க.
அவங்களுக்கு நீங்க தான் கௌரவிக்கணும். போங்க.
ஏனுங்க ஏனுங்க அந்த புக்கை ஆனவங்களுக்கு கொடுங்க, போங்க ஆனவங்க.
உங்களை அன்பளிப்பு வழங்கத்தான் கூப்பிட்டார்கள். உங்களுக்கான புத்தகம் பிறகு தரப்படும் என்று அன்போடு அழைக்கப்படுகிறது.
நாளைய தினம் மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு மேடை நிகழ்வாக யங்ஸ்டார்ஸ் சார்பாக ஸ்லைட் ஆர்கெஸ்ட்ரா இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறும். ஆகவே அனைத்து கலா ரசிக பெருமக்களும் அன்பு சார்ந்தவர்களும் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு கொடுத்தாச்சுன்னா கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க. எனக்கு எல்லாத்துக்கும் வந்துருச்சுங்களா?
நாளை மறுதினம் பண்டரிநாதர் பஜனை குழு மற்றும் கானகவாசா சபரி யாத்திரை குழுவின் சார்பாக இறையருள் பாடல் பாடகர் ஸ்ரீபுரம் சதாசிவம் அவர்கள் சிறப்பானதொரு இன்னிசை நிகழ்வு இந்த சீரிடும் சிங்கார மேடைகளே நாளை மறுதினம் நடைபெறும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வந்து வரலீங்களா?
இந்த நினைவு பரிசு புத்தகம் வராத நம்ம பவளக்கொடி கும்மியாட்டத்தினுடைய பெயர்களை மணியிடம் பதிவு பண்ணுங்க. அவங்களுக்கு உடனடியாக புத்தகம் வழங்க ஏற்பாடு செய்யப்படும். யார் யார் இல்லைன்னு சொல்ல வேண்டாம். எல்லாருக்கும் உண்டான புத்தகங்கள் தயாராக இருக்கிறது, வாங்கிக்கலாம்.
எனக்கு யார் யாருக்கு வரலன்னு கை தூக்குங்க, கொஞ்சம் வந்துடுறேன்.
அப்படியே எல்லாம் சேர்ந்து உட்காரலாம்க்கா.
என்னங்க?
இந்த ஆட்டோக்கு எல்லாம் சேர்ந்து உட்காருங்க.
ஏன் என்ன பக்கமா உட்காருங்க. சில தேங்காய் சித்து போட்டு அடுத்து உணவருந்து போலாம்.
தேங்காய் சொல்லுங்க.